நேதாஜி என்று அன்போடு அழைக்கப்படும் சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக்கில் பிறந்தார். அவர் சிறுவயதிலிருந்தே தன்னுடைய நாட்டின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்ற எண்ணத்தை மனதில் கொண்டிருந்தார். பெரிய செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தார். அவருடைய குடும்பம் இந்தியாவின் முக்கியமான சமூகத்தில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றிருந்தது. அவருடைய அப்பா ஜானகிநாத் போஸ் ஒரு பிரபல வழக்கறிஞர். அவர் தனது நேர்மையாலும் சமூகத்தில் உயர்ந்த இடத்தை பெற்றிருந்தார். அம்மா பிரபாவதி தேவி சுதந்திரத்தின் மீது அளவு கடந்த பற்றையும் நேர்மையும் அவருக்கு ஊட்டினார். அவர் தன்னுடைய மகனை நாட்டின் விடுதலைக்காக போராட வேண்டும் என்ற எண்ணத்தை ஊட்டினார். நேதாஜி தன்னுடைய இளமை பருவத்தில் இந்திய பாரம்பரிய மதிப்புகளையும் மேற்கத்திய கல்வியையும் கற்றுத் தேர்ந்தார். இந்த இருவிதமான கல்விகளும் அவருக்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்தன. சிறு வயதிலிருந்தே படிப்பில் சிறந்து விளங்கினார். அவரது கல்வி பயணத்தில் அவர் எப்போதும் முன்னியில் இருந்தார். மேற்கல்விக்காக கொல்கத்தாவில் உள்ள புகழ்பெற்ற பிரசிடென்சி கல்லூரியில் சேர்ந்து தத்துவம் படித்தார். இங்கு அவர் தன்னுடைய அறிவாற்றலை மேலும் மேம்படுத்தினார். பின்னர் இங்கிலாந்தில் உள்ள கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி கற்றார். இங்கு அவர் பல்வேறு துறைகளில் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தினார். இங்கிலாந்தில் அவர் கழித்த காலம் அவருக்கு ஒரு பெரிய திருப்பு முனையாக அமைந்தது. இங்கு அவர் பல்வேறு மக்களுடன் கலந்துரையாடி தன்னுடைய எண்ணங்களை பரிமாறிக்கின்றார். இந்த காலகட்டத்தில்தான் அவருக்கு தேசிய உணர்வு வலுவாக ஏற்பட்டது. இங்கு அவர் இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராட வேண்டும் என்ற எண்ணத்தை மேலும் வலுப்படுத்தினார். பிரிட்டிஷ் காலனி ஆட்சியின் அநீதிகளை கண்டு மிகவும் மன வருந்தினார். இந்த அநீதிகள் அவரை மேலும் போராட்டத்துக்கு தூண்டின. இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராட வேண்டும் என்ற எண்ணம் அவருக்குள் தீவிரமாக வளர்ந்தது. இந்த எண்ணம் அவரை ஒரு பெரிய தலைவராக மாற்றியது. நேதாஜியின் புத்திசாலித்தனத்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடந்த இந்திய சிவில் சர்வீஸ் தேர்வில் வெற்றி பெற்றார். அவர் தனது திறமையா இந்த தேர்வில் வெற்றி பெற்றார். அவரது அறிவாற்றலுக்கு சான்றாக நான்காவது ரேங்க் பெற்றார். இது அவரது அறிவாற்றலின் சான்றாகும். ஆனால் தன் நாட்டுக்கு நேரடியாகவும் மேலும் பல வழிகளும் பணியாற்ற வேண்டும் என்பதே அவரது மனதின் ஆசையாக இருந்தது. அவர் தனது நாட்டின் விடுதலைக்காக நேரடியாக பணியாற்ற வேண்டும் என்று எண்ணினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை, ஆயுதம் ஏந்தாத இந்திய மக்கள் மீது பிரிட்டிஷ் படைகள் துப்பாக்கி சூடு நடத்திய அந்த பயங்கரமான சம்பவம் அவரை மிகவும் பாதித்தது. இந்த சம்பவம் அவரது மனதில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராடுவதே தனது உண்மையான கடமை என்பதை அவர் உணர்ந்தார். அவர் உணர்ந்தார் இந்தியாவின் சுதந்திரம் தான் அவரது உண்மையான கடமை.
ஆயிரத்து தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மதிப்புமிக்க இந்திய சிவில் சர்வீஸ் வேலையை விட்டுவிட்டு வெளியேறினார். இந்த முடிவு அவரது வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்பமாக அமைந்தது. இது மிகவும் துணிச்சலான முடிவு. இது அவரது துணிச்சலான முடிவை காட்டியது. இந்திய சுதந்திரத்தின் மீது அவர் வைத்திருந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை இது காட்டியது. இந்திய சுதந்திரம் மீது அவர் கொண்டிருந்த நம்பிக்கையை இது வெளிப்படுத்தியது. சுதந்திர போராட்டத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள இந்தியா திரும்பினார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் முழுமையாக ஈடுபட அவர் இந்தியா திரும்பினார். இந்தியா திரும்பியதும் நேதாஜி இந்திய தேசிய காங்கிரஸில் சேர்ந்தார். இந்திய சுதந்திர இயக்கத்தில் காங்கிரஸ் முன்னணியில் இருந்தது. அவரது பிரபலம், சிறப்பான ஒழுங்கமைக்கும் திறமை மற்றும் அசைக்க முடியாத தன்னம்பிக்கை ஆகியவற்றால் காங்கிரஸில் மிக விரைவாக முன்னேறினார். சித்தரஞ்சன் தாஸ் போன்ற முக்கிய காங்கிரஸ் தலைவர்களுடன் நெருங்கி பழகினார். அவரது திறமையை அங்கீகரித்த தலைவர் கட்சியில் முக்கிய பொறுப்புகளை அவருக்கு வழங்கினார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான பல்வேறு போராட்டங்களில் தீவிரமாக பங்கேற்றார். மக்கள் மத்தியில் நேதாஜியின் செல்வாக்கு அதிகரித்தது. முழு சுதந்திரத்தை அவர் வலியுறுத்தினார். இந்த கருத்து இளைய தலைமுறையிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. அவரது எழுச்சியூட்டும் பேச்சுக்களும் உறுதியான செயல்பாடுகளும் காங்கிரசிலும் இந்தியா முழுதும் அவரை ஒரு முக்கிய தலைவராக உயர்த்தின. பகுதி நான்கு, சித்தாந்த மோதல், போஸ் மற்றும் காந்தி. மகாத்மா காந்தியைப் போலவே நேதாஜியும் சுதந்திரத்துக்காக போராடினார். ஆனால் அவர்களின் அணுகுமுறைகள் மிகவும் வேறுபட்டவை. காந்தி அஹிஞ்சை வழியை பின்பற்றினார். ஆனால் முழு சுதந்திரம் பெற ஆயுத போராட்டம் தேவைப்படலாம் என நேதாஜி நம்பினார். இந்த சித்தாந்த வேறுபாடுகள் இரு தலைவர்களுக்கும் இடையே உரசல்களை ஏற்படுத்தின. பிரிட்டிஷாரின் அடக்குமுறைகள் அதிகரித்து வந்த நிலையில் காந்தியின் அணுகுமுறை மிகவும் பலவீனமானது என்று நேதாஜி கருதினார். இருவரும் தங்கள் நாட்டின் மீது ஆழமான அன்பையும் அதன் சுதந்திரத்தை காண வேண்டும் என்ற அதே விருப்பத்தையும் கொண்டிருந்தனர். இந்திய சுதந்திர இயக்கத்தின் சவால்களையும் பல்வேறு பார்வைகளையும் பொதுவான இலக்கை நோக்கிய பயணத்தையும் அவர்களின் வேறுபாடுகள் எடுத்துக்காட்டின. பகுதி சாய்ந்து அந்நிய நாடுகளில் சுதந்திர தேடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பத்தி எட்டாம் ஆண்டு நேதாஜி இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையாகும். ஆனால் அவரது பதவிக்காலம் மிக குறுகியதாக இருந்தது. காங்கிரசுக்குள் ஏற்பட்ட உள்கட்சி மோதல்கள் காரணமா அடுத்த ஆண்டு அவர் ராஜினாமா செய்ய நேரிட்டது. மனம் தளராமல் தொடர்ந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டார். பிரிட்டிஷ் இம்பீரியலிசம் எதிர்ப்பு நாடுகளின் ஆதரவை பெற்று இந்தியாவை சுதந்திரம் அடைய செய்ய முடியும் என்று நம்பினார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு பிரிட்டிஷாரால் வீட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்த நேதாஜி அங்கிருந்து துணிச்சலா தப்பித்தார். ஜெர்மனி மற்றும் ஜப்பானின் ஆதரவை பெறுவதற்காக ஒரு நீண்ட பயணத்தை தொடங்கினார். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிரான இந்தியாவின் போராட்டத்துக்கு இராணுவ உதவி பெறுவதே அவரது இலக்காக இருந்தது. பகுதி ஆறு, ஆசாத் ஹிந்த் படையின் முழக்கம். நேதாஜியின் பயணம் அவரை முதலில் ஜெர்மனிக்கும் பின்னர் ஜப்பானுக்கும் அழைத்து சென்றது. ஜெர்மனியில் அவர் இந்திய சுதந்திரத்துக்காக ஆதரவு திரட்டினார். தென்கிழக்கு ஆசியாவில் இந்தியாவின் சுதந்திரத்துக்காக போராட ஆர்வமுள்ள ஏராளமான இந்திய வெளிப்பிரதேசவாசிகள் மற்றும் போர் கைதிகளை சந்தித்தார். அவர்களின் உற்சாகம் நேதாஜிக்கு மிகுந்த உற்சாகத்தை அளித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு அவர் ஆசாத் ஹிந்த் பௌஜ் என்ற இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினார். இந்த இராணுவம் இந்திய சுதந்திர போராட்டத்தில் முக்கிய பங்கு வகித்தது. இந்திய வீரர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இந்த படை ஜப்பானின் உதவியுடன் இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சியில் இருந்து விடுவிப்பதை நோக்கமாக கொண்டிருந்தது. அவர்கள் தங்கள் உயிரை பணயம் வைத்து போராடினர். நேதாஜியின் தலைமையிலா இந்திய தேசிய இராணுவம் பர்மா, இப்போது மியான்மர் என்னும் வடகிழக்கு இந்தியாவில் ஜப்பானிய படைகளுடன் இணைந்து போராடியது. இந்த போராட்டம் இந்திய சுதந்திர போராட்டத்திலே முக்கியமான அத்தியாயமாகும். இந்திய தேசிய ராணுவ வீரர்கள் மிகுந்த துணிச்சலையும் தேசபக்தியும் வெளிப்படுத்தி போர்களில் பிரிட்டிஷாரை எதிர்த்து போராடினர். அவர்கள் தங்கள் நாட்டின் சுதந்திரத்துக்காக தங்கள் உயிரை அர்ப்பணித்தனர். சலோ டில்லி என்ற அவர்களின் முழக்கம் சுதந்திரத்திற்காக போராடிய இந்தியர்களுக்கு ஒரு பிரபலமான வாசமாக மாறியது. இது அவர்களின் உற்சாகம் மேலும் தூண்டியது.